السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله رب العالمين والصلاه والسلام على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين الله بعد بسم الله الرحمن الرحيم خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب ادخلوها بالسلام ذلك يوم الخلود قال وشعر لامنك الامري الله من خيركم لا மேலான கண்மணி முகமது சல்லா அலிசல்லம் அவர்களிடம் மீதும் அவர்களின் பதி சுத்த தோழர்கள் கொண்டு வைத்தார்கள் அணிவர்கள் மீதும் அல்லாஹுமின் அன்பும் அருணும் வந்து சேர்த்துமாக பிரிய புனிதமான நாட்களில் பிந்திய பத்து ஒற்றைப்படையாக இரவில் நாம் சந்திக்கிற இரண்டாவது ஒற்றைப்படை இரவு இரவு நேரங்களில் அல்லாவுக்கு பொருத்தமான முறையில் வணக்கம் செய்து கழிக்க அல்லா தோஷில் செய்வானாக இரவு நேர வணக்கங்களை பகல் நேர வணக்கங்களை அல்லா கபூல் செய்வானாக நம்முடைய நோன்பை அல்லா ஏற்றுக்கொள்வானாக நம்முடைய தொழுகைகளை அல்லா கபூல் செய்வானாக ஜக்காத்து சதக்காக்களை அல்லா கபூல் செய்வானாக வாழும் காலம் எல்லாம் ஆசியத்தோடு வாழ அல்லா தோஃபில் செய்வானாக நீடித்த ஆயிலை அல்லா பாக்கியமாக அமல் செய்கிற நசீபுடன் அல்லா நமக்கும் குடும்பத்தாரர்களுக்கு அல்லா தந்தை மிக்க முறை நிறுவப்பட்ட முனி சொர்க்கவாசிகளுக்கு இருக்க வேண்டிய இரண்டு பண்புகள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிற பொழுது மறைவான கட்டங்களிலேயும் அவர்கள் அல்லாஹுவை பயப்படுவார்கள் பரிசுத்தமான இதயத்தோடு அல்லாஹு இடத்தில் வருவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இதய சுத்தியோடு பரிசுத்த தன்மையோடு செய்ய வேண்டும் அந்த அமல்கள் தான் சொர்க்கவாசிகளுக்கான அமல் என்று அல்லா குறிப்பிடுகிறார் அரசியல் எல்லா விஷயங்களிலேயும் தன்மையும் இரட்டை வேடமும் கலந்து போயிருக்கிறது எந்த ஒரு வார்த்தையிலேயும் எந்த ஒரு செயல்களிலேயும் இஹ்லாஸ் என்ற தூய்மையான இதய பரிசுத்தோடு அல்லாவுக்காக அதை செய்கிற இந்த நிலை முஸ்லிம்களுடைய வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகிறது அமல்கள் செய்கிறோம் என்பதை அல்லாஹ் பார்ப்பதில்லை செய்யப்படுகிற அமல்களை விட அந்த அமல்கள் எவ்வளவு தூரம் இதய பரிசுத்தம் இருக்கிறது இஹலாசா எப்படி செய்யறாருங்கிறத அல்லாஹு தால பார்க்கலாம் நபிகள் நாயகன் அலி செல்லம் சொன்னார்கள் இல்லையா முதல் முதலாக விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிற மூன்று பேர்கள் மகத்தான போராளி ஒருவர் மிகச்சிறந்த காரி ஒருவர் மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவர் இவர்கள் எல்லாம் அமல் செய்யாதவர்கள் அல்ல அமல் செய்தவர்கள் இந்த தீவுக்காக போராடி உயிரை கொடுத்த போராளி அழகாக தராமத்து ஓதிய காரி அள்ளி அள்ளி கொடுத்த மிகச்சிறந்த கொடை அல்ல இந்த பேர்களும் அமல் நரகவாசிகளாக தீர்ப்பளிக்கப்பட்டார்கள் காரணம் நீங்கள் போராடினீர்கள் உங்களை போராளி என்ற பெயருக்காக நீங்க ஓதினீர்கள் மக்கள் ரசிப்பதற்காக நீங்க கொடுத்தீங்க மக்கள் கொடைவல்ல பெயருக்காக இந்த மூன்று அமல்களிலேயும் உங்களுடைய இதய சுத்தம் கெட்டு போய்விட்டது என்று அல்லாஹு தாரஸ் அமல்கள் பெருசா செய்யறது முக்கியம் அல்ல அகலிஸ் அமலுக்கு அமலுக்கு கலீல் மாதிரி தான் சொன்னாங்க பரவாயில்லை அதை இஹ்லாசா இதய சுத்தியோடு செஞ்சு பாருங்கமா செஞ்சு பாருங்க அல்லாவுக்காக ஒரு சின்ன அமலை செஞ்சாலும் அவர் பார்க்கிறார் இவர் பார்க்கிறார் அவருக்காக இவருக்காக அவர் முகத்தாட்சனைக்காக இவர் ஏதாவது நினைப்பாரோ அவர் ஏதாவது சொல்லிடுவாரோ இப்படி எல்லாம் பார்த்து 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 இவ்வளாக அல்லாஹ்ல சொல்லுவான் இது நயவஞ்சகர்களின் குணம் என்ற அமல்கள்ல ரொம்ப பெரிய சுத்தத்தோடு செய்யணும் இஹலாசோடு செய்யணும் ரப்புக்காக அந்த உணர்வோடு செய்யணும் இந்த நிலையை தான் அல்லாஹு தால இதில் பார்க்கிறான் பல நேரங்கள்ல நாம அமல் செய்யாவிட்டாலும் கூட நம்மளுடைய இதயங்களில் அமல் செய்த கோழியை கொடுக்கிறாங்க அதுல சுற்றியான சௌரியர் அகமதுல்லாமி அவர்ட வந்து ஒருத்தர் சொன்னாரு இந்த வருஷம் என்னால ஹஜ்ஜு செய்ய முடியாம போயிடுச்சு அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டாரு இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போகாம முடிஞ்சிச்சு எவ்வளவோ முயற்சி செஞ்சும் ஹஜ் கிடைக்கல அப்படின்னு ஒரு ஒரு ஏக்க பெருமூச்சு விட்டார் சிவியான சௌரி ரம துல்லார் சொன்னார்களா நான் நாற்பது ஹஜ் செஞ்சிருக்கிறேன் நாற்பது ஹஜ்னுடைய நன்மை நான் உனக்கு கொடுத்தறேன் நீ விட்டு அந்த ஏக்க பெருமூச்சினுடைய நன்மை எனக்கு தெரியான்னு கேட்டார் வாழ்க்கையில அமல்களை விட செய்ய முடியவில்ையேங்கிற ஆதங்கம் இருக்குது பாருங்க அதுக்கு பெரிய கூலி கொடுக்கிறான் பல நேரங்கள்ல சில அமல்களை செய்யணும் படுக்கும்போது தலைச்சத்து தொழுதுட்டு படுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் இரவு நேரங்கள் நம்ம இவ்வளவு ஒரு நாளைக்கு ஒரு மூணு திசு ஓதுகிறோம் நினைக்கிறோம் நினைவுகள்ல நினைப்புகள் ஒண்ணு கஷ்டம் கிடையாது அப்படி ஒரு இனியத்தை வைக்கிறது ஒண்ணு தவறு கிடையாது அது செய்ய முடியாத பொழுது அந்த அதற்கான கூலி கொடுக்கிறான் அகமதி முன்பல் பக்கத்து வீட்டுல இருந்த ஒரு கொள்ள கொள்ள அவரை கனவுல பார்த்த பக்கத்து வீட்டுக்காக சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி அம்பலோடு சாதாரணமான ஆளு அவ்வளவு பெரிய அந்தஸ்து எப்படி அவருக்கு அவர் மூத்த ஆகிட்டாரு அவர் கனவுல பாக்குறாங்க அகமதிமுன் அம்பளோடு இருக்கிற மாதிரி குடும்பத்துல போய் கேட்டாங்க அப்படி என்ன இவர் அமல் செஞ்சாருன்னு கேட்டாங்க குடும்பத்துக்காரங்க சொன்னாங்க அவர் ரெண்டே ரெண்டு விஷயம்தான் சம்மட்டையா அவர் அடிப்பார் அவர் வேலை செஞ்சுட்டு இருப்பாரு அத தூக்கும் போது அவ்வாங்க சத்தம் கேட்டுட்டா தூக்குன்னு அப்படி கீழே போட்டுவாரு அவர் அடுத்த அடிக்க மாட்டார் அப்படி போட்டு தோல்விக்கு கிளம்பிடுவார் இன்னொரு அம்பல் என்னன்னா ராத்திரி நேரத்திலையும் குடும்பத்துக்காக அவர் வேலை செய்வாரு அகமதி மூணு அம்பல் பக்கத்துக்குள்ள தொழுதுட்டே இருப்பாங்க அவர் பார்ப்பாரு எனக்கு குடும்பம் இருக்கிறது எனவே சம்பாதிக்க வேண்டும் எனக்கும் இப்படி இல்லைன்னா நானும் அகமதி முன்னல் மாதிரி ராத்திரி முழுக்கவாதத்தை செய்வேன் மனசுல நினைப்பார் அல்லாஹ் அல்லாவுல அந்த இயக்கத்திற்கும் நெனத்திற்கும் அமைதியும் ஒரு சொர்க்கத்துல இருக்கிற பெரும் பாக்கியத்தை அல்லாஹூ எனவே அமல்கள ரொம்ப முக்கியமான இதயத்தோடு செய்யப்பட வேண்டும் நிறைய செய்கிறோம் என்பது முக்கியம் அல்ல ஒரு பத்து லட்ச ரூபாயை கொடுத்துட்டு என் பேரு இங்க சொல்லப்படணும் சொல்றவங்களுக்கு மத்தியில பத்து ரூபாயை சத்தம் இல்லாமல் அல்லாவுக்காக கொடுத்துட்டு போறாரு பாருங்க அல்லாவுடைய தான் பெருசு இந்த அமல் தான் பெருசு அல்லாஹ் ஒவ்வொரு அமலிடையும் அல்லாஹான் பார்ப்போம் உங்களுடைய உருவங்களையோ பொருட்களையோ வெளிப்பகட்டையோ அல்லாவுக்கால பார்க்க மாட்டான் உங்க இதயங்கள் எவ்வளவு தூரம் அல்லாவுக்காக செல்லல்லா ஈஸ்வரன் சொன்னாங்க இல்லையா முன்னொரு காலகட்டத்தில் ஒரு காட்டு வழியாக ஒரு மூணு பேர் போனாங்க திடீர் கடுமையான மலையில ஒரு புகைக்குள்ள போய் மூணு பேரும் போய் தஞ்சம் அடைஞ்சாங்க புகையினுடைய வாசல் ஒரு பெரிய பாறை வந்து மூடி கொண்டது என்னத்த சத்தம் போட்டாலும் வெளியே கேட்கல எப்படி கேக்கும் மூன்று பேர்களும் உள்ள இருந்து பேர்களும் இவர் யாரும் தெரியாது மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு தெரியாது வீட்டுல மாட்டிக்கிட்டாங்க அடைச்சிட்டு தள்ள முடியல ஒரே ஒரு வழிதான் இருக்கு மூணு பேரும் சொன்னாங்க வாழ்க்கையில நம்ம நிறைய அமல்கள் செஞ்சிருக்கிறோம் ஆனால் நீங்க நம்ம மூணு பேரும் யோசிப்போம் நம்ம ஏதாவது ஒரு அமல் செஞ்சிருக்கோம் இல்ல எஹலாசா அப்படி ஒரே ஒரு அமலை வச்சு நம்ம அல்லாட்ட கேட்பயா அல்லாஹ் இத உனக்காகத்தான் நான் செஞ்சேன் அப்படிங்கறத வச்சு கேட்போம் அல்லாஹ் இதை நம்ம வெளியே கொண்டு வருவான் மூணு பேர் முடிவெடுத்து ஒவ்வொருவர்கள் ஒவ்வொரு சொன்னா உனக்கு உனக்கு தெரியும் ரப்பே எனக்கு பெற்றோரும் உண்டு சின்ன மக்களும் உண்டு ஒவ்வொரு நாளும் நான் பால் கறந்து ஆற்றுல பால் கறந்து முதல்ல என் பெற்றவங்களுக்கு கொடுத்துட்டு தான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன் இதுதான் என் பழக்கம் ஒரு நாள் நான் பால் கறந்து கொண்டு வரும் போது என் தாய் தூங்கிட்டாங்க ஆனால் என் தாய் குடிச்ச பிறகுதான் மக்கள் குடிக்கணுங்கிறதுக்கான ராத்திரி முழுக்க என் தாய்க்கு பக்கத்துல அந்த பால் திண்ணத்தோடு உட்கார்ந்து இடையில முடிச்சா பசியால இருந்தா என்ன செய்யணும் அவங்களுக்கு கொடுத்துட்டு நான் கொடுத்தேன் பிள்ளைகளுக்கு இது முழுக்க முழுக்க உனக்காக மட்டும்தான் நான் இதை செஞ்சேன் எனவே நீ எனக்கு இந்த ஆபத்துல இருந்து என்னை காப்பாத்துவா செஞ்ச அடுத்த ஒருவர் சொன்னார் என்னிடத்துல தேடி வந்த உதவிக்காக வந்த ஒரு பெண்ணிடத்துல நான் தவறாக அந்த பெண்ணை கூப்பிட்ட பொழுது நான் பணம் கொடுக்கிற போன அந்த நேரத்துல அந்த பெண்ணு சொன்னா உனக்கு எல்லா பயம் இல்லையான்னு ஒரு வார்த்தை அந்த நேரத்துல கேட்டா நினைச்சிருந்தா நான் செஞ்சிருக்க முடியும் ஆனா அந்த வார்த்தைக்காக உனக்காக நான் அந்த பாவத்திலிருந்து விலகுன அப்படின்னு இன்னொருத்தர் சொன்னார் மூணாவது அவர் யோசிச்சு சொன்னார் என்ன வேலை பார்த்த ஒருவன் கூலி வாங்காம போயிட்டான் அவனுடைய கூலியை நான் வாங்கி அப்படி வேற ஒரு வியாபாரத்துல போட்டு பெரிய மந்தை ஆயிடுச்சு ஒரு பத்து ரூபாய் கொடுக்க வேண்டிய கூலி அவன் ஒரு பத்து வருஷம் கழிச்சு திரும்ப என்கிட்ட வந்து என் கூழிய கொடுன்னு கேட்டான் நான் கண்ணு கெட்டே தூரம் வரைக்கும் இருக்கிற பெரிய சொத்தை சொன்னேன் இதுதான் ஒரு நாள் கூலினு சொல்லி சொன்னேன் உன் காசை இதுல போட்ட இவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்டா மாறிடுச்சுன்னு சொன்னப்ப அவன் கூட கேணி செய்யறேன்னு சொன்னா இல்ல இல்ல உன் காசு அதுதான் அப்படி சொல்லி கொடுத்தேன் நினைச்சிருந்தா கொடுக்காம இருந்திருக்க முடியும் உனக்கு பயந்து நான் அதை செஞ்சேன் மூன்று பேர்களும் தங்களுடைய வாழ்நாள்ல அல்லாவுக்காக மூணு அவரை சொன்னாங்க அல்லா ஒவ்வொருவர்களும் சொல்ல சொல்ல அந்த குகையினுடைய வாசலுடைய அந்த பாறையை அப்படியே விளக்கி மூன்று பேர்களையும் அல்லா வெளியே கொண்டு வந்தான் இதை செல்லம் சாதிகளுக்கு பாடமாக சொன்னார் முன்னொரு காலத்துல இப்படி நடந்துச்சுன்னு நாங்க செல்லல்லா அலிசல்லாம் எனவே அமல்கள் செய்கிறோம் அந்த அமல்களில் அல்லா உருக்காக அழகாக காரியாக கிராத்து ஓதி கொண்டு ராத்திரி நேரத்துல ஒரு மகன் போதுகிறார் சோரத்து தாகா சுத்தி நிறைய பேர் படுத்திருக்கிறாங்க பாப்பா உட்கார்ந்து கேட்கிறாரு கிராமத்துல அப்படியே சொக்கி போய் பெரிய இளைஞர் அவர் ஓதிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு சொன்னாரு பாருங்க இவங்க எல்லாம் தூங்குறாங்க இவங்களுக்கு அந்த நசீப் இல்லைன்னு சொன்னாரு பாப்பா சொன்னாரு அவங்க பெரியாங்க நீ குரவான் மூடிட்டு போன்னுட்டா இனிமே நீ குரான் ஓதவாங்கிட்ட எப்ப நீ ஓதிக்கிட்டே இருக்கும்போது அவங்கள விட நான் பெரியாலும் நீ நினைச்சிட்டே அமலனுடைய இலாசு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க அமல்கள் செய்யறது முக்கியமல்ல செய்யற அமல்கள்ல நம்ம بريشودة تنمي يور شيء كذا الله هذا بريشة الله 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 تقول شيء لا دعوانا الحمد لله رب العالمين اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلروعنا وتفشوعنا وكم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الغلاء صلى الله وسلم على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد